தோட்டத்துக்குள்ளே வந்துருதுங்க. தென்னை மட்டையெல்லாம் கொஞ்சம் வெட்டி போட்டிருந்தாங்க. அந்த ஓலை எடுத்து நம்ம வந்து சும்மா இருப்போமா, அதில் ஏதோ பொம்மை செய்யலான்னு வந்து நான் எனக்கு செய்ய தெரிஞ்ச ஒரே பொம்மை பார்த்தீங்கன்னா இந்த ஓலை வச்சு நல்லா அப்படியே பின்னி தூண்டில், மீன் பிடிக்கிற தூண்டில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மட்டும் தான் எனக்கு செய்ய தெரியும். ஆனால் நிறைய பேர் வந்து வாட்சு, செயின், கடிகாரம், மோதிரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து செய்வாங்க. ஆனால் எனக்கு செஞ்ச ஒரே இது இந்த தூண்டில் தான் எனக்கு செய்ய தெரியும். அதை வந்து ஒன்றை வந்து நான் கற்றுக் கொடுத்துட்டேன் கல்கிக்கு. எப்போ பார்த்தாலும் இந்த ஓலை வெட்டி போட்டிருந்தா தூண்டில் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ராவடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கல்கி கேட்டதுனால தான் வந்து மீன் தூண்டில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கல்கி வந்து பார்த்துட்டு அதை விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கல்கிக்கு வந்து ரொம்ப இது பிடிச்சிருந்துச்சி. தியா வந்து எனக்கு ஒரு தூண்டில் வேணும்னு சொல்லிட்டு அவங்களும் ராவடி பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கல்கிக்கு செஞ்சு கொடுத்தாச்சு. அவங்களும் வந்து வாங்கிக்கிட்டு ஹாப்பியாக வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. காசே கொடுக்காம ஃப்ரீயாக வந்து நம்ம இந்த பொம்மையை வந்து காட்டில் இருக்கிறவங்க வந்து செஞ்சு விளையாடலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தியா வந்து இந்த பொம்மை மேலே வந்து ரொம்ப ஆசைங்களாமாங்க, எனக்கு ஒன்று செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி ரெடியாக நின்றுட்டுருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.